வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. மாணவர்களை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்தது, ஒருவர் பலி. நாட்டுக்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டுள்ள பணம் மீட்டுத்தர முன்வந்த அமெரிக்கா. உப்புக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். அரிசி விற்பனை ஜனாதிபதியின் அதிரடி முடிவு, விலையும் நிர்ணயம். யாழில் இடம்பெற்ற மாபெரும் திருட்டு, கொழும்பில் சிக்கிய பிரதான சந்தேக நபர். வாகனங்களை விற்பனை செய்ய அவசரப்பட வேண்டாம், மக்களுக்கு எச்சரிக்கை. மாவீரர் நினைவேந்தல் தொடரப்போகும் கைதிகள் விடுக்கப்பட்டது எச்சரிக்கை. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம். மீனவர்கள் மற்றும் கடல்சார் ஊழியர்களுக்கு விடுக்கப்பட்டது அவசர எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இன்னும் 69 விதமான பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உயர்தர பரீட்சைக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான தேதி நிர்ணயிக்கப்பட்டிருந்த போதிலும் அது பிற்போடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake மேலும் தெரிவித்துள்ளார். செல்ல கதிர்காமம் பகுதியில் உள்ள ஏரியில் 5 மாணவர்களுடன் சென்ற படகு கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஒரு மாணவர் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழந்தவர் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறை உயர்தரம் பயின்ற 5 மாணவர்கள் இந்த படகில் பயணித்ததால் படகு கவிழ்ந்ததை அடுத்து கிராம மக்கள் உடனடியாக அவர்களை காப்பாற்றினர். எனினும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் கதிர்காமம் மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என்று இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குலசேகர தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழிறைச்சியின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படாது என்று அவர் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலங்களில் கோழிறைச்சியின் விலையை 1000 ரூபாவிற்கும் குறைவாகவே பேண முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பால் முட்டை மற்றும் கோழிறைச்சிக்கு பாரிய கேள்வி ஏற்பட்டுள்ளதாக அஜித் குணசேகர மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் இடம்பெற்ற மழையுடன் கூடிய காலநிலையே உப்பு உற்பத்திக்கு சவாலாக அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக நிலவி வந்த அதிக மழை மற்றும் வெள்ள நிலைமை காரணமாக புத்தளம், ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலையின் குற்றவழி ஆகிய இடங்களில் உள்ள உப்பளங்கள் வெள்ளத்தில் மூழ்கி உப்பு உருகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் சில நாட்களில் நாட்டில் உப்புக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உப்பு நுகர்வு மிகவும் அதிகமாக உள்ள நாடாக இலங்கை காணப்படுகின்ற நிலையில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. ஒரு கிலோ நாட்டு அரிசியை மொத்த விற்பனை விலையாக 225 ரூபாவிற்கும் சில்லறை விலையாக 230 ரூபாவிற்கும் நுகர்வோருக்கு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். எதிர்வரும் 10 நாட்களுக்குள் இது தொடர்பில் தீவிரமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படுகின்ற அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறும் ஜனாதிபதி நுகர்வோர் அதிகார சபைக்கு அறிவித்துள்ளார். வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வர்த்தகர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசியின் முதல் தொகுதி அடுத்த வாரம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடையும் என்று புறக்கோட்டை அரிசி இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உரிமமின்றி அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததை அடுத்து சுமார் 50 இறக்குமதியாளர்கள் இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்துள்ளனர். ஒரு கிலோவிற்கு 65 ரூபாய் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தையில் கிலோ ஒன்று 225 தொடக்கம் 230 ரூபாவிற்கிடையில் விற்பனை செய்யப்படும். இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி துறைமுகத்தை அடைந்து 4 மணித்தியாலங்களுக்குள் விடுவிக்க சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் அரிசியை இறக்குமதி செய்யும் போது ஒரு கிலோவிற்கு 65 ரூபாய் வரி அறவிடப்படுவது மற்றும் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு போதிய கால அவகாசம் இல்லாத காரணத்தினால் பல உணவு இறக்குமதியாளர்கள் அரிசியை இறக்குமதி செய்யாமல் இருக்க தீர்மானித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஒரு கிலோ அரிசியை இறக்குமதி செய்யும் போது 65 ரூபாய் வரி அறவிடப்படுவதால் நாட்டு அரிசி கிலோ ஒன்றை இறக்குமதி செய்ய 210 ரூபாய் செலவாகும் என்றும் இதன் காரணமாக இறக்குமதி செய்யப்பட்ட நாட்டு அரிசி கிலோ ஒன்றை 220 ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியாது என்று இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. இதேவேளை அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கம் இந்த மாதம் 20ஆம் தேதி வரையிலேயே கால அவகாசம் வழங்கியுள்ளதாகவும் அந்த கால அவகாசம் போதாது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அரிசி தொகையானது இந்திய துறைமுகத்திலிருந்து கப்பல்களுக்கு அரிசி கையிருப்பு ஏற்றப்படும் போது 10ஆம் தேதி அல்லது அதைவிட ஓரிரு நாட்கள் தாமதமாகும் என்றும் அவ்வாறான ஒரு சூழலில் ஒருபோதும் 20ஆம் தேதியாகும் போது அரிசியை இறக்குமதி செய்ய முடியாது என்றும் அவர்கள் கோரியுள்ளனர். இந்த சிக்கல் நிலை காரணமாக பல இறக்குமதியாளர்கள் அரிசி இறக்குமதிக்கு தயக்கம் காட்டி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்திற்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி இராஜாங்க செயலாளர் டொனால்டு தெரிவித்தார். இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் தெற்கு மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டோ ஆகியோருக்கிடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. அரசியல், பொருளாதார மற்றும் சமூக விடயங்கள் தொடர்பில் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டு புதிய அரசாங்கம் கொண்டு செல்லும் வேலை திட்டத்திற்கு அமெரிக்க அரசாங்கம் பாராட்டுகளை தெரிவித்தது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இலங்கையில் ஊழல் மற்றும் வீண் விடயம் தொடர்பில் அரசியல் கலாச்சார நேரடியாக தாக்கம் செலுத்துவதாகவும் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி ஊழலை வீண் விடயத்தை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் ஊடாக கிராமிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்திருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்தை அரசு துறையில் அறிமுகப்படுத்தி தரமான அரசு சேவை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். வாகனங்கள் இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்தவொரு அதிகாரியோ குறிப்பிட்ட திகதி எதனையும் அறிவிக்கவில்லை என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மாத இறுதியில் அல்லது எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் பஸ்கள் மற்றும் லொரிகள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே நம்பிக்கை வெளியிட்டார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். முதல் கட்டமாக பஸ்கள் மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அரசாங்கத்தின் வேலை திட்டம் இதுவரையில் முன்வைக்கப்படாத நிலையில் பல்வேறு தரப்பினரின் அறிக்கைகளின் அடிப்படையில் வாகனங்களை விற்பனை செய்யவோ கொள்வனவு செய்யவோ அவசரப்பட வேண்டாம். உண்மையான தகவல்களையும் தரவுகளையும் நாம் மக்களுக்கு வழங்குவோம். மக்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொண்டார்.
மாவீரர் தினத்தை அனுஷ்டித்தமை தொடர்பாக அனுர அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை காண்பிப்பதாக மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த 2-3 தினங்களாக யாழ்ப்பாணம் போலீசார் கொக்குவில் சந்தி பகுதியிலே மாவீரர்களை அல்லது இறந்தவர்களை நினைவு கூர்ந்தவர்களை விசாரிக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்கள். கொக்குவில் சந்தி பகுதியிலே கடைகளை வைத்திருந்த பலரிடமும் வாக்குமூலங்களை பெற்றிருந்தார்கள். இன்றைய தினம் இவர்கள் இருவரையும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு அழைக்கப்பட்டதன் அடிப்படையில் இவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு வருகை தந்து வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்குமூலங்கள் புறப்பட்ட நிலையிலே அவர்கள் தற்சமயம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக ஏதாவது மேலதிக நடவடிக்கைகளை அல்லது வழக்கு தொடுக்கின்ற நடவடிக்கைகளை போலீசார் செய்வார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் இவர்கள் சார்பிலே வழக்கு நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதிலே குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், அனுரகுமார திசநாயக்காவினுடைய NPP அரசாங்கம் ஆட்சி அமைக்கப்பட்ட பின்னர் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை அல்லது அது அவர்களுடைய உரிமை என்கின்ற அடிப்படையிலே அரசாங்கம் தெரிவித்து வந்திருந்தது. அவை பத்திரிகைகளிலும் செய்திகளாக வந்திருந்த நிலையிலே தங்களுடைய இறந்த உறவுகளை நினைவு கூறுகின்ற நிகழ்வுகளை செய்தவர்கள், அதிலும் குறிப்பாக கொக்குவில் சந்தி பகுதியிலே செய்தவர்கள் விசாரணைக்காக அழைக்கப்படுவதென்பது உண்மையிலே ஒரு இரட்டை நிலைப்பாட்டை காண்பிக்கிறது. நாங்கள் ஒரு பக்கத்தாலே அரசியல் காரணங்களுக்காக அவர்களை நினைவேந்த அனுமதிப்போம் என்பதும், நினைவேந்தல்களை செய்தவர்களை போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து விசாரணைகளை செய்வதென்பதும் ஒரு முரண்நகையான ஒன்றுக்கொன்று முரண்பாடான ஒரு விடயமாக இருக்கிறது.
இதேவேளை வடக்கு மாகாணத்தில் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் 7 சட்டவிரோத மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். அவர்களை கைது செய்வதற்கு வசதியாக அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த நபர்கள் குறித்த அறிக்கைகள் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அந்த 7 நிகழ்வுகளில் 4 நிகழ்வுகள் பருத்தித்துறை பிரதேசத்திலும் 2 கிளிநொச்சியிலும் 1 யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்றதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஏற்பாட்டாளர்கள் தொடர்பான தகவல்கள் காணொலி பதிவுகள் மற்றும் தகவல் அறிந்தவர்கள் மூலம் பெறப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிடியாணை பெறுவதற்காக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் பருத்தித்துறை நீதிமன்றங்களிலும் காவல்துறையினர் இந்த விடயத்தை அறிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நகைகளை திருடிய சம்பவம் தொடர்பில் நீண்டகாலமாக தேடப்பட்ட பிரதான சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதன்போது 300 பவுனிற்கும் அதிகமான நகைகள், ஆவணங்கள், திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கைக்குண்டு என்பன போலீசாரால் மீட்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய் மற்றும் சுன்னாகம் போலீஸ் பிரிவுகளில் கடந்த 2 வருடங்களாக சைக்கிளில் முகத்தை மறைத்து சென்று நூதனமாக நகைகளை திருடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரால் நீண்ட காலமாக தேடப்பட்ட புங்குடுதீவைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கொழும்பில் தலைமறைவாக இருந்தபோது இந்திக்கு தலைமையிலான யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபரின் மனைவி அங்கிருந்து தப்பியோடியுள்ளதாக தெரிய வருகின்றது. சந்தேக நபரிடமிருந்து 90 பவுன் நகைகள் மீட்கப்பட்டதுடன் திருடிய நகைகளை விற்ற பணத்தில் சந்தேக நபர் கொழும்பில் சொகுசு வீடொன்றை அமைத்தமையும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ரத்னபுரி, காலி, களுத்துறை, அம்பாறை, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்கள் அதிக ஆபத்துள்ள பிரதேசங்களாக இனங்காணப்பட்டுள்ளதாக தொற்று நோய்கள் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 1084 தொழுநோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிரூபா பல்லேவத்த தெரிவித்துள்ளார். அவர்களில் 68% மற்றுமொருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 115 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் ஊழியர்கள் தமது திணைக்களம் வெளியிடுகின்ற அறிவிப்புகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் மணத்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்று வீசுவதுடன் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணித்தியாலத்தில் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மேலும் வலுப்பெறும். இதேவேளை இந்நிலைமை காரணமாக எதிர்வரும் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.